இந்த சினிமாவில் நடிக்கிறவங்கெல்லாம் அவர்கிட்ட பயிற்சி எடுத்தாங்கன்னா அற்புதமான நடிகர்களாக மாறிடுவாங்க. இங்கே வந்து தமிழ் சொந்தங்களை ஒரிசாவில் போய் தமிழர்களை திருடர்கள். அரேபிய மன்னரை போய் கட்டிப்பிடித்த மோடி, போப்பாண்டவரை கட்டிப்பிடித்த மோடி, அவர் உண்மையான இந்து பக்தராக இருந்தால் சங்கராச்சாரியாரை கட்டிப்பிடிக்க முடியுமான்னு கேட்டார். நாலு கோடி மக்களுக்கு தலைவர் அண்ணா நல்ல தம்பி என்றழைத்த கலைஞர். நாலு கோடி மக்களுக்கு தலைவர் அண்ணா நல்ல தம்பி என்றழைத்த கலைஞர். குடிசையிலே வாழ்ந்தவர்க்கு வீடு கொடுத்தார், சிறகோணல் புத்திக்காரருக்கு ஈடு கொடுத்தார். குடிசையிலே வாழ்ந்தவர்க்கு வீடு கொடுத்தார், சில கோணல் புத்திக்காரருக்கு ஈடு கொடுத்தார். இயேசுவோர்க்கு இயேசுவாக காட்சி கொடுத்தார், தம்மை அண்டி வந்த ஏழைக்கெல்லாம் வாழ்வு கொடுத்தார். நாலு கோடி மக்களுக்கு தலைவர் அண்ணா நல்ல தம்பி என்றழைத்த கலைஞர். ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், நம் கழகம் காக்கும் ஸ்டாலின், கலைஞர் படைக்கு தளபதி, நல்ல இதயங்களுக்கு அதிபதி. ஸ்டாலின் நம்ம ஸ்டாலின், நம் தமிழக முதல்வர் ஸ்டாலின். நான் ஒரு பாட்டு இருக்கு. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தை வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன். திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. ரொம்ப அருமையான ஒரு தலைவருக்கான நூற்றாண்டு விழா. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி நாலில் இதே மாதிரி பாராளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றார். அப்போ கோயமுத்தூரில் முப்பெரு விழா நடந்தது. கோயமுத்தூர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் அங்கே நடந்தது. ரெண்டாயிரத்தி நாலில் நம்ம கட்சி எதிர்கட்சி. அந்த விழாவில் நான் பட்டிமன்றம் நடத்தணுன்ட்டு எனக்கு தலைமை கழகம் அறிவுறுத்தி நம்ம த கலைஞர் அவர்களே எனக்கு தலைப்பு கொடுத்துருந்தார். என்ன தலைப்பு கொடுத்துருந்தார்னா, மக்களுக்கு பெரிதும் வழிகாட்டுவது இன்னா நாற்பதா இனியவை நாற்பதா அப்படின்னு தலைப்பு.
எங்கள் பேச்சாளர்கள்லாம் இன்னா நாற்பது புஸ்தகத்தையும் இனியவை நாற்பது புஸ்தகத்தையும் மனப்பாடம் பண்ணிட்டு வந்து இன்னா நாற்பது என்றால் என்ன, இனியவை நாற்பது என்றால் என்னன்னு பேசலாம்னு உட்காந்துருந்தான். எங்கள் பட்டிமன்றம் நடக்கும்னு அறிவிச்சிட்டாங்க. தலைவர் முன்னால் உட்காந்துருந்தவர் பரிசளிப்பு விழா முடிஞ்சோன்னா எந்திரிச்சு கிளம்பி போனார். நான் மேடையில் பட்டிமன்றம் தொடங்கும்போது சொன்னேன், தலைவரே தலைப்பை நீங்களே கொடுத்துட்டு நீங்களே கேட்காம போனா அப்புறம் யார் தலைவரே கேட்காம போ கேட்பாங்க, நீங்களே கேட்காம எந்திரிச்சு போகிறீங்களே தலைவரேன்னு சொன்னேன். உடனே நான் சொன்னதுக்கு மதிப்பு கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் பொங்கலூர் பழனிசாமியை கூப்பிட்டு, பழனிசாமி நாற்காலியை எடுத்து போடு, நான் ரெண்டு மணி நேரம் பட்டிமன்றம் கேட்டுட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லி நான் ஒரு பேச்சாளன் கேட்டுக்கிட்ட அந்த கோரிக்கையை ஏற்று இன்னா நாற்பது இனியவை நாற்பதுங்கிற தலைப்பை ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து ரசித்து கேட்ட ஒரு தலைவர் யார் என்றால் அவர்தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அப்போ சொன்னார், இந்த தலைப்பை நான் ஏன் கொடுத்துருக்கேன்னு தெரியுமான்னாரு. இன்னா நாற்பதுன்னு ஒரு இலக்கியம் இருக்குங்க, இனியவை நாற்பதுன்னு ஒரு இலக்கியம் இருக்குது, அதை பற்றி பேசுகிறதுக்கு தானே கொடுத்துருக்கீங்கன்னு. ஏண்டா இதை பேசுகிறதுக்கு எங்கேயாவது தமிழ் சங்கத்தில் பேசுவோம், திமுக கூட்டத்தில் போய் இதை நான் ஏன் கொடுக்குறேன்னாரு. அப்போ தான் வெற்றி பெற்ற நாற்பது பேரும் இனியவை நாற்பது, தோத்து போன நாற்பது பேரும் இன்னா நாற்பது, அதனால் திமுகவா மற்ற கட்சிகளாங்கிறத நினச்சி பேசுங்கடான்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் தலைப்பை மாற்றி என் தலைவர் ரசிக்கிற மாதிரி அன்னைக்கு அற்புதமாக பேசணும் அந்த தலைப்பில். அந்த ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என் தலைவர் செய்த அதே சாதனையை இன்று திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் அதே நாற்பதுக்கு நாற்பது தொகுதியையும் வெற்றி பெற்றக்கூடிய ஒரே தலைவர் நம் தமிழக முதல்வர் தளபதியார். இன்னைக்கு நம்ம ஒன்றிய பிரதமர் ஐயா இருக்காரு, நரேந்திர மோடி ஐயா, அவங்கள்ட்ட நம்ம வந்து ஒரு பணிவான வேண்டுகோள் என்னன்னா, இந்த சினிமாவில் நடிக்கிறவங்கெல்லாம் அவர்கிட்ட பயிற்சி எடுத்தாங்கன்னா அற்புதமான நடிகர்களாக மாறிடுவாங்க. அரசியலில் இப்படி ஒரு நடிப்புக்கார ஒரு அரசியல் தலைவரை இந்தியாவில் இதுவரைக்கும் பார்த்ததே கிடையாது. அவர் எத்தனை கலரில் தலப்பா கட்டினாருங்கிறத நான் பிரச்சாரத்தில் ஒரு படமே எடுத்து கொண்டு போய் காமிச்சேன். ஐம்பத்தி ரெண்டு கலரில் தலப்பா.
இந்தியாவில் இது வரைக்கும் ஜவஹர்லால் நேரு, லால் பகதூர் சாஸ்திரி இவங்கெல்லாம் பிரதமராக இருந்திருக்காங்க. என்னைக்காவது அத்தனை கலரில் தலப்பா கட்டியிருக்காங்களா? இது மாதிரி வேடதாரியாக இருந்து இந்த நாட்டிலே மக்களை எந்த இடத்துல சந்திக்கிறாரோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதர். இங்கே தமிழ்நாட்டில் வந்து மீட்டிங் நடத்துகிறப்ப என்ன சொன்னார்? முதல் கூட்டம் ஜனவரி மாதம் முதல் கூட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் தமிழ்நாட்டுக்கு முதல் கூட்டம் வந்திருக்கேன். This is my first political meeting in my in Tamil Nadu. I love Tamil people. I love Tamil culture. அவர் பேசினது இதை பூரா பேசிட்டு ஒரு கும்பிடு போட்டார். வந்து இந்தா என் தமிழ் சொந்தங்களே அப்படின்னு தமிழில் வா வாசார். தமிழ் கா தமிழ்நாட்டுக்காரங்க பூரா அவங்களுக்கு சொந்தக்காரங்களாம். என் தமிழ் சொந்தங்களா அப்படின்னாரு. அப்படின்ட்டு ஒரு விமான நிலையத்தை திறந்து வச்சார் திருச்சியில். ஜனவரி மாதம் திறந்து வச்ச விமான நிலையம் போன வாரம் வரைக்கும் பூட்டி தான் கிடந்துச்சு. அவர் திறந்து வச்ச முதல் விமான நிலையம் ஆறு மாதமாக பூட்டி கிடந்துச்சு. அதிலேயே முடிவாயிருச்சு, மோடியினுடைய சகாப்தம் இதோட முடிய போகுதுங்கிறத தீர்மானிக்க போகிற இடம் எதுன்றதான் தமிழ்நாடு தான் அப்படிங்கிறத அந்த நிகழ்ச்சியே தீர்மானிக்கப்பட்டுருச்சு. இங்கே தமிழ் சொந்தங்களே என்னாரா? ஒரிசாவில் போய் என்ன பேசுகிறாரு? ஏன்னா தமிழ்நாட்டில் தேர்தல் முடிஞ்சிருச்சு. ஒம்பது தடவை வந்து ரோட் ஷோ ஆகாகா ஓகாகா பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஏக் டிசைட் கார் சுக்கோ ஹே ஆப்கி பார் சார் சோக்கா ஹே அப்படின்ட்டு ஒம்பது தடவை ஒம்பது வந்து பேசிட்டு போயிட்டார். இங்கே தேர்தலை முடிச்சாச்சு. ஒரிசாவில் போய், அதான் தமிழ்நாட்டில் முடிஞ்சிருச்சுல கதை, ஒரிசாவில் போய் என்ன பேசுகிறாருன்னா, இங்கே இருக்கக்கூடிய பூரி சங்கராச்சாரியார் கோயிலில் இருக்கிற அந்த சாவியை ஒரு தமிழன் திருடிட்டு போயிட்டான் அப்படின்னு தமிழர்களை திருடர்கள்னு எங்கே போய் சொன்னார்? ஒரிசால போய் சொன்னார். இங்கே வந்து தமிழ் சொந்தங்களை, ஒரிசால போய் தமிழர்களை திருடர்கள். அவருடைய நாடகத்துக்கு வேற உதாரணமே சொல்ல வேண்டியதில்லை. அரேபியாவுக்கு போய் அங்கே இருக்கிற அந்த மன்னரை இஸ்லாமியர்கள் மாதிரி இப்படி கட்டி பிடிச்சி ஒன் ஆ ஆ அப்படிம்பார். இதெல்லாம் பார்த்தோன்னே இஸ்லாமியர்கள், சே அரேபியாவில் போய் மன்னரை இஸ்லாமிய முறைப்படி கட்டி பிடிச்சி இப்படி ஒரு ஆ ஆறுதல், இப்படி ஒரு மரியாதை செலுத்துறாரு அப்படின்னு நினைப்பாங்க.
ஆனால் அங்கே அரேபியாவில் வந்து மன்னரை கட்டி பிடிப்பார். இங்கே வந்து என்ன பேசுவார்னா, இந்து பெ பெண்களுடைய தாலியை இஸ்லாமியர்கள் திருடி கொண்டு போவார்கள். அங்கே போய் அரேபிய மன்னரை கட்டி பிடிக்கிறது, இங்கே பேசுறது வேற. போன வாரம் போய் போப்பாண்டவரை கட்டி பிடிச்சார். அவர் ஏற்கனவே எந்திரிச்சு நிற்க முடியாமல் இருக்கார், அவரை கட்டி பிடிச்சார். ரோமில் போய் போப்பாண்டவரை கட்டி பிடிப்பார். ஆனால் இங்கே வந்து பாம்பேல கிறிஸ்தவர்களுக்காக உழைத்த ஸ்டேன் அப்படிங்கிற பாதிரியாரை சிறையில் அடைத்து சித்திரவதை செய்து அவரை சாகிற அவர் இறக்கிற வரைக்கும் அவரை சிறையில் அடைத்தார். இதுக்கு பேர் தான் நாடகம். இன்னைக்கு ஒருத்தன் மொபைலில் ஒரு மீம் போட்டிருக்கான், அரேபிய மன்னரை போய் கட்டிப்பிடித்த மோடி, போப்பாண்டவரை கட்டிப்பிடித்த மோடி அப்படின்ட்டு கீழே ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அவர் உண்மையான இந்து பக்தராக இருந்தால் சங்கராச்சாரியாரை கட்டிப்பிடிக்க முடியுமான்னு கேட்டார். கட்டிப்பிடி பார்ப்போம். அப்துல் கலாமையே கீழே சேரில் உட்கார வச்சாங்க. எங்க? சங்கர மடத்தில். இவரை கட்டிப்பிடிக்க விடுவாங்களா? ஏன்? ஜாதி. இந்த ஜாதி வெறி என்பதை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக சமத்துவபுரம் என்ற திட்டத்தை கொண்டு வந்த ஒரு அற்புதமான தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான். குறவஞ்சின்னு ஒரு படத்தில் சிவாஜி கணேசன் நடித்த படம். அந்த படத்தில் சி எஸ் ஜெயராமே ஒரு பாட்டு பாடுவார். கலைஞருக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். ஒரு காதல் பாட்டு, நிலாவை பார்த்து பாடுறது. நீ சொல்லாவிடில் யார் சொல்லுவார் நிலவே, நேரில் நடந்ததெல்லாம் வேடிக்கை பார்த்திட்ட நீ சொல்லாவிடில் யார் சொல்லுவார் நிலவே. சிவாஜி கணேசன் நடித்த படம். அதில் ஒரு வசனம் வரும், சிவாஜி கணேசன் பேசுவார். ஜாதி என்பது ஆண்டவன் கொண்டு வந்தாலும் அரசாங்கம் கொண்டு வந்தாலும் உயிர் இருக்கும் வரை அதை எதிர்த்து கொண்டே இருப்போம்னு என் தலைவன் எழுதிய வசனம் குறவஞ்சில சிவாஜி கணேசன் பேசுவார். ஜாதியை ஆண்டவன் கொண்டு வந்தாலும் சரி, அரசாங்கம் கொண்டு வந்தாலும் சரி, அதை சாகும் வரை எதிர்ப்போம் என்று வசனம் எழுதிய தலைவர். அதில் இன்னொரு வசனம் வரும், ஜாதி மறுப்பு திருமணம் செய்த எங்களை நீங்கள் கொலை செய்து விடுவீர்கள் என்று சொன்னால் எங்கள் மரண ஒளி உங்கள் ஜாதியை அழிக்கட்டும் அப்படின்னு சிவாஜி கணேசன் குறவஞ்சியில் வசனம் பேசியிருப்பார். இந்த ஜாதிங்கிறது எப்படிப்பட்டதுங்கிறதுக்கு வேற உதாரணமே தேவையில்லை. இன்னைக்கு வேற ஜாதி ஒரு பொண்ணை வந்து ஒருத்தன் லவ் பண்ணிட்டான். அவங்க அப்பாட்ட வந்து சொல்கிறேன், அப்பா அந்த பொண்ணை நான் லவ் பண்ணிட்டேன், அது நம்ம ஜாதி இல்லை. அப்பா சொல்கிற, டே குரங்கா இருந்தாலும் குளத்துல கொல்லணும்டா. வச்சிருக்கான் பாரு பழமொழி. குரங்கா இருந்தால் கூட குளத்துல கொல்லணும்னா குரங்கு மாதிரி பெண் இருந்தால் கூட நம்ம ஜாதியில் கட்டுறா அப்படின்றார். அப்போ அவன் சொல்கிறான் அவங்க அப்பாட்ட, பா அவள் இன்னொரு ஜாதி பொண்ணு தான், எல்லா ஜாதிக்கார பொண்ணுக்கிட்டையும் என்ன இருக்கோ அது அவள்கிட்டே இருக்குன்னா. ஒரு பெத்த அப்பன்ட்ட மகன் இதெல்லாம் பேச முடியுமா? மற்ற ஜாதிக்கார பெண்களிடம் என்ன இருக்கோ அது பூரா அவள்கிட்டையும் இருக்குது. பத்து மாதம் கழித்து குழந்தை அவளால் பெற்று தர முடியும். குழந்தை பெக்கிறதுக்கு ஜாதி தேவையில்லப்பாங்கிறான். அவங்க அப்பா சொல்கிறாரு, இல்லைடா நம்ம ஜாதியில் தான்டா கட்டணும். அதுக்கு கலைஞர் வந்து ஒரு சின்ன உதாரணம் சொல்லுவார், ஜாதி எவ்வளவு கொடுமையானதுன்னு. ஒரு அழகான ஆறு பெண்களை வேற மாநி வேற நாட்டு பெண்கள் வேற மாநிலத்து பெண்களை கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. ஒருத்தனை கொண்டு வந்து ஒரு இளம் வாலிபனை கொண்டு வந்து அந்த ஆறு பெண்கள் ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு நடிகை மாதிரி இருக்கு. நடிகைகள் பேரை சொல்ல பயமாக இருக்கு. ஒவ்வொரு நடிகையும் ஒரு ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு நடிகை மாதிரி அழகாக இருக்காங்க. அந்த பையனை அவங்க அப்பா சொல்கிறாரு, இந்த ஆறு பிள்ளைகளில் ஓன் ஜாதிக்கார பொண்ணு எதுன்னு கண்டுபிடிச்சி தாலி கட்டுறான்றார். அவன் ஒன்று ஒன்றா பார்க்குறேன், எல்லாமே அழகாகத்தான் இருக்குது. ஜாதி எப்பட்றா கண்டுபிடிக்கிறது? கண்ணு இவ்வளவு அழகாக இருக்குது, மூக்கு ஆஹா இந்த பிள்ளைக்கு அவ்வளவு அழகாக இருக்கே, சிரிச்சா என்ன அழகாக இருக்குது, என்ன ஜாதின்னு தான் தெரியல. ஆ ஸ்ட்ரக்சர், சேலை கட்டி என்ன அழகு, சேலை கட்டி பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே. சே பொட்டு வச்சு, ஆய் சே பூ வச்சிருக்கா, என்ன அழகா இருக்கு. ஆறையும் பார்த்து கிறுக்கு தட்டிருச்சு அவனுக்கு. ஏது யார் எந்த ஜாதின்னு அவனால் கண்டுபிடிக்க முடியல. ஏதாவது ஒரு பொண்ணை கட்டுறான்ட்டார். போய் ஒரு பொண்ணை செலெக்ஷன் பண்ணி இந்த பொண்ணை நான் கட்டிக்கிறேன்ட்டான். கடைசிக்கு பார்த்தா இவன் ஜாதி இல்லை அந்த பொண்ணு, இவன் எந்த ஜாதியை வெறுக்கிறானோ அந்த ஜாதியை சேர்ந்த பொண்ணு. தாலியை கட்டியாச்சு. அப்போ தான் அங்கே அந்த இருக்க பெரியவர் சொன்னார், டேய் அழகுக்கு ஜாதி இல்லைடா, அறிவுக்கு ஜாதி இல்லைடா, சாப்பாட்டுக்கு பசிக்கு ஜாதி இல்லைடா, ஒரு மனிதனுடைய அன்புக்கு ஜாதி கிடையாதுடான்னு சொன்ன ஒரு தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி போட்ட நாடகம் இருக்குது பார்த்தீங்களா? எங்கள் ஊரில் ஒரு பிச்சைக்காரர் இருக்கார். பை நிறைய வெறும் சாமி படமாக வச்சுருப்பார். எல்லா மதத்து சாமி படமும் இருக்கும். என்னென்ன இருக்குன்னு தெரியுமா? முருகனுடைய வேல்கம்பு இருக்கும், சாய்பாபா படம் இருக்கும், மாரியம்மா படம் இருக்கும், காளியம்மா படம் இருக்கும், வேளாங்கண்ணி மாதா படம் இருக்கும்.
அதே மாதிரி இஸ்லாமியர்கள் வைக்கக்கூடிய தொப்பியும் உள்ளே போட்டிருப்பார். திங்கக்கிழமை பார்த்தா முருகன் கோயிலில் முருகா வெற்றிவேல் முருகா அப்படின்னு பிச்சை எடுப்பார். கையில் வேல் கம்பை வச்சு எல்லோரும் காசு போடுவாங்க. செவ்வாய்க்கிழமை பாரிஸ் அந்தோனியார் கோயிலுக்கு போயிடுவார். அங்கே போய் அந்தோனியார் படத்தை மாட்டிக்கிட்டு, அஜீஷா அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்கள் அந்தோனியார் கோயிலில் பிச்சை. புதன்கிழமை எங்கே வருவார்னா வராகியம்மன் கோயிலுக்கு வந்துடுவார், சின்னமலையில். வராகியம்மா அம்மா வராகியம்மா அங்கே பிச்சை எடுப்பார். வியாழக்கிழமை சாய்பாபா கோயிலுக்கு போயிடுவார். சாய்பாபா பாபா பாபா பாபான்னு அங்கே பிச்சை. வெள்ளிக்கிழமை இங்கே தர்காவுக்கு வந்துடுவார். எங்கே ஆயிரம் விளக்கு பக்கத்தில் இங்கே ஒரு தர்கா இருக்குல்ல, அங்கே உட்காந்துருவார். சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போயிடுவார். பெருமாளே பெருமாளே ஸ்ரீரங்க பெருமாளே. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சு வாசலில் எல்லா அடையாளத்தையும் ஒரு பையில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு கோயில்லையா பிச்சை எடுத்துகிட்டு வர்றாரு. இவருக்கு நரேந்திர மோடிக்கு என்ன வித்தியாசம்? ஐயோ பிரதமரை பிச்சைக்காரன் சொல்லி என்ன எதுவும் எழுதிப்படாதீங்கய்யா. அவரை பிச்சைக்காரன் நான் சொல்லலை. பிச்சைக்காரர் பிச்சை எடுப்பதற்காக இப்படி வேஷம் போட்டார். ஆனால் நரேந்திர மோடி ஓட்டை பெறுவதற்காக இப்படி வேஷம் போட்டு கடவுளையே ஏமாற்றியவர் யார் என்று சொன்னால் நரேந்திர மோடி தான். ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னாரு. ராமர் கோயில் வச்சிருக்க ஏரியாவிலே தோக்கடிச்சிட்டாங்க. உடனே ஜெய் ஜெகநாத்ன்ட்டார். ராமர் யோசிக்கிறாரு, election வரைக்கும் என்னைய கூப்பிட்டுட்டு இருந்தியப்பா, இப்போ ஜெகநாதன்ட்ட போயிட்டே மாப்பிள்ள, அது வரைக்கும் நான் தேவைப்பட்டேன், election முடிஞ்ச பிறகு நான் தேவைப்படலையா அப்படின்னு யாரு? ராமரே கண்ணீர் விட்டு அழுகுறார். அவர் கடைசியாக தேர்ந்தெடுத்த ஆயுதம் எதுன்னா விவேகானந்தர் கோயில். எங்கே? கன்னியாகுமரியில் வந்து தியானம். தியானம் பண்ணணும்னா யாரும் இல்லாமல் நீங்களாக போய் உட்காந்து பண்ணணும். ஆறு கேமரா அந்த இதே மாதிரி, அதுக்கு பேர் தியானமா? சினிமாவில் தாலி கட்டுவாங்க பாரு, அது மாதிரி தான் அது. சினிமாவில் ஒரு நடிகைக்கு இருபது தடவை தாலி கட்டுவார் அவர். அதே ஐயர் தான், அதே மந்திரம் தான். கட்டிட்டாருங்கிறதுக்காக அந்த பிள்ளை வந்து உன் கூட தான் வாழ்வேன்னு சண்டை போட்டிருக்கா. ஷூட்டிங்கில் கட்டுற தாலி உண்மையான தாலியாது? ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு தியானம் பண்ணுற தியானத்துக்கு பேர் தியானமா? விவேகானந்தர் ஏற்றுக்கு வராத. பதினஞ்சு கேமராவுக்கு மத்தியில் தியானம் விவேகானந்தர். ஏயா ராமரை ஏமாத்தின, ஜெகநாதரை ஏமாத்தின, என்னையுமா கடைசியில் ஏமாத்துற? நான் இதிலிருந்து தப்பிச்சு தமிழ்நாட்டில் வந்து ஒரு பாறை மேலே உட்காந்துருக்கேன், இங்கேயும் வந்து என்னை ஏமாத்துறியா ஐயான்ட்டு விவேகானந்தரே கண்ணீர் விட்டு அழுதார். கல்லிலே கோயில் கட்டி இந்த மக்களை மதத்தால் பிரித்து விடலாம் என்ற நரேந்திர மோடியின் கனவுக்கு சவுக்கடி கொடுத்த தலைவர் யார் என்றால் அவர்தான் எங்கள் தங்க தளபதி மு க ஸ்டாலின் அமைத்த இந்தியா கூட்டணி. அந்த முதல் இந்தியா கூட்டணியில் என்ன சொன்னார் தெரியுமா?
காங்கிரஸ் அல்லாத மூன்றாவது அணி அமைப்பது பாஜகவை வெற்றி பெறச் செய்துவிடும். அதனால் மூன்றாவது அணி அமைக்காதீங்க, எல்லாரும் ஒன்று சேருங்கிற அந்த கோரிக்கையை முதன் முதலில் வைத்து இந்தியா என்ற அந்த ஒற்றுமையை உருவாக்கிய ஒரு தலைவர் நமது தளபதி மு க ஸ்டாலின். இன்னைக்கு நரேந்திர மோடியோட நிலைமை எப்படி இருக்குன்னா, பாவம், இந்த கம்பியில் நடப்பாங்க பார்த்துருக்கீங்களா? ரோட்டில் கொட்டு கொட்டிட்டு ட்ரிங் டிங் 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 டிங். அப்போ கையில் ஒரு குச்சி வச்சுருப்பேன். அந்த குச்சி எதுக்காக வச்சுருப்பாங்க தெரியுமா? கை கம்பி மேலே நடக்கிறவங்க பேலன்ஸ் பண்ணுறதுக்கு. அந்த ஒரு குச்சியை மட்டும் வச்சுட்டு கம்பியில் எப்படியாவது நடந்துருவாங்க. ஆனால் இன்றைக்கி நரேந்திர மோடிக்கு இந்த குச்சியில் சந்திரபாபு நாயுடு தொங்கிட்டு இருக்காரு. இந்த குச்சி இந்த எண்டில் வந்து யார்? நிதிஷ்குமார். ரெண்டு பேரையும் தொங்க விட்டுக்கிட்டு கம்பியில் ஐயா நடந்துக்கிட்டு இருக்காரு. யாராவது ஒருத்தன் ஏ அப்படின்னு இழுத்தாக்கா அவ்வளோதான், கம்பி அந்து நச்சுன்னு விழுக வேண்டியதுதான். இந்த உதாரணத்தை சொன்னது வேற யாரும் இல்லை, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான். ரெண்டு பக்கமும் குச்சியில பலாப்பழத்தை கட்டி கொண்டு கம்பி மேல் நடப்பது தான் கூட்டணி ஆட்சி நடத்துகின்ற அந்த அதுக்கு திறமை உள்ளவர்கள் தான் அதை நடத்த முடியும்னு சொன்னது யாரு? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இன்னைக்கு அந்த நிலைமைக்கு ஆளாயிருக்கார் யாரு? ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி. அவருடைய நாடகங்கள் எல்லாம் இன்னும் எத்தனை மாதங்களோ எத்தனை நாட்களோ என்று இந்தியாவே இன்று எண்ணிக்கொண்டிருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்தினுடைய முதல்வர்களையும் ஒவ்வொரு திட்டத்திற்கும் ஒரு முதல்வரை அழைத்து இந்தியாவின் ஒருமைப்பாட்டை நிலைநாட்டிய தலைவர் நம் தளபதி ஸ்டாலின் தான். புதுமை பெண்கிற திட்டத்தை உருவாக்குவதற்கு நம்ம டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை அழைத்து வந்தார். அதே மாதிரி இன்னொரு திட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கு மேற்கு வங்கத்தின் முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்களை அழைத்து வந்தார். இப்படி இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய முதல்வர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்தியா என்பது எல்லா மாநிலங்களையும் கூட்டி கூட்டி இயக்கம்தான் இந்தியா என்பதை இந்தியாவுக்கு சொன்ன ஒரு இந்திய தலைவராக இன்னைக்கு பரிணமித்திருப்பவர் நமது தளபதி மு க ஸ்டாலின். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாங்கள் புறக்கணிக்கிறோம். ஐயோ ஐயோ, இது மாதிரி ஒரு கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் கிடையாது. ஏற்ப என்ன நடந்தாலும் என்னுடைய செல்வாக்கு என்னங்கிறத நான் பார்க்கிறேன்னு சொல்லி துணிச்சு நீங்கள் நிற்கணும். அதை விட்டு தோத்து போயிடுவோம் தெரிந்து போட்டியிலிருந்து விலகி போன எடப்பாடி பழனிசாமிக்கு இதுதான் அரசியல் அஸ்தமனம். இனி தமிழ்நாட்டில் எந்த காலத்திலும் அதிமுக ஆட்சிக்கு வருவதோ அல்லது அதிக இடங்களை கைப்பற்றுவதோ நடக்காத காரியம். காரணம், என் தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பெற்றெடுத்த தளபதி ஸ்டாலின் இந்தியாவே பாராட்டுகின்ற ஒரு ஆட்சியை இன்னைக்கு நமக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடைகளில் ஒரு காலத்தில் சாமியார்களை மேடைக்கு கூப்பிடுறது திமுகவினுடைய கொள்கைக்கு மா மாறுதலான கொள்கைன்னு நினச்சாங்க. அப்போ முதன் முதலாக ஒரு சாமியாரை மேடைக்கு அழைத்து வந்து அந்த சாமியாரை சட்டமன்ற மேலவை உறுப்பினராக்கி அந்த சாமியாருடைய பேச்சையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடைகளிலே பேச வைத்து ஒரு காவி உடை தரித்த சாமியாரை மேடை ஏற்றிய ஒரு தலைவர் யார் என்றால் அவர்தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அவர் யார் என்றால் குன்றக்குடி அடிகளார் என்ற ஒரு அடிகளாரை ஒரு சாமியாரை மேடை ஏற்றி திமுகவினுடைய மேடையில் ஒரு காவி உடை தரித்த சாமியாருடைய அந்த சிந்தனைகளை திமுக மேடைக்கு கொண்டு வந்து திமுக இந்துக்களுக்கு எதிரியான கட்சி அல்ல என்பதை அன்னைக்கே நிரூபித்து காட்டிய தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இன்னைக்கு நம்ம தளபதி ஸ்டாலின் என்ன செஞ்சிருக்கார் தெரியுமா? இன்னைக்கு நே முந்தா நாள் ராமானுஜர் தலைவர் எழுதிய ராமானுஜர் என்ற வரலாற்றை புத்தகமாக வெளியிட்டு அந்த வெளியீட்டு விழாவிலே ராமானுஜர் மடத்தைச் சேர்ந்த ஐந்து ஜீயர்கள் மேடையிலே அமர்ந்து என் தளபதியின் கையிலே அந்த புத்தகத்தை வாங்கினார்கள் என்று சொன்னால் இந்துக்களுக்கு எதிரி திமுக என்ற அந்த பிரச்சாரத்தை நாள்தோறும் பொய்யாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் நம் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள்தான். அப்படிப்பட்ட தளபதியாருடைய ஆட்சியில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்தில் கூட இன்னைக்கு ஜாதி, பள்ளிக்கூடத்தில் கூட இன்னைக்கு மதவெறியை தூண்டுகின்ற அந்த விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. பாபுன்னு ஒரு படத்தில் கவிஞர் வாலி ஒரு பாட்டு எழுதியிருப்பார். அதில் சிவாஜி கணேசன் ரிக்ஷாக்காரராக இருப்பார். அந்த ரிக்ஷாக்காரன் சிவாஜி கணேசன் சா சாப்பாடு கொண்டு வரும் ஒரு அம்மா. அந்த சாப்பாடு கொண்டு வர்றதுக்கு ஒரு பாட்டு போட்டிருப்பார் கவிஞர் வாலி. வரதப்பா வரதப்பா கஞ்சி வரதப்பா எங்கப்பா அப்படிம்பாங்க. வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா கஞ்சி கலையந்தன்னை தலையில் தாங்கி வஞ்சி வருதப்பா. ஆய் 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 ஐ தலக்கா ஐ ஐ அத்தரி பச்சா வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா கஞ்சி கலையந்தன்னை தலையில் தாங்கி வஞ்சி வருதப்பா. அதில் ஒரு வரி வரும். குலாம் காதர் புலாவிலே கறி கிடைக்குது, அது அனுமந்தராவ் அவியலிலே கலந்திருக்குது. மேரியம்மா கேரியரில் எறாயிருக்குது, அது பத்மநாபர் ஐயர் வீட்டு குழம்பில் மிதக்குது. சமையல் எல்லாம் கலக்குது, அது சமத்துவத்தை வளர்க்குது. ஜாதி சமய பேதமெல்லாம் சோத்த கண்டா பறக்குது, அட சோத்த கண்டா பறக்குது. வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா. ஜாதி சமய பேதமெல்லாம் சோத்த கண்டா பறக்குதுன்னு அன்னைக்கு கவிஞர் வாலி எழுதினார். ஆனால் இன்னைக்கு ஒரு பள்ளிக்கூடத்தில் என்ன நடந்துச்சு தெரியுமா? ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்த ஒரு அம்மா காலை உணவு சத்துணவு ஆக்குதுங்கிறதுக்காக அந்த அம்மா கையில் நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு ஜாதி வெறியர்கள் எல்லாம் தூண்டிவிட்டு, யாரு அண்ணாமலை அவங்க ஊரில் தான், கரூர் மாவட்டத்தில் அரவக்குறிச்சிக்கு பக்கத்தில் நடந்துச்சு இந்த சம்பவம். அந்த அம்மா வேற ஜாதியை சேர்ந்தவங்க, அவங்க சமைச்சா நாங்கள் சாப்பிட மாட்டோன்ட்டு ஜாதி வெறியர்கள் தூண்டி விட்டதால் அந்த மாணவர்கள் சாப்பிட மாட்டேன்ட்டான். தலைவருக்கு இந்த செய்தி வருது. உடனே அந்த கலெக்டர்கிட்ட கூப்பிட்டு நான் சொல்கிறத செய்யுங்கன்னார் நம்ம முதலமைச்சர். அந்த கலெக்டர் பிரபு சங்கர் இன்னைக்கு திருவள்ளூரில் ஆட்சித்தலைவராக இருக்கார். அப்போ கரூரில் இருந்தார். அவர் நேராக அந்த பள்ளிக்கூடத்துக்கு போய் என்ன செஞ்சார் தெரியுமா? சாப்பாடு அந்த அம்மாவை செய்ய செய்ய சொல்லி கலெக்டரு, டிஆர்ஓ, ஆர்டிஓ, தாசில்தாரு எல்லாம் வரிசையில் கீழே உட்காந்து இலைய போட்டு அந்த அம்மாவை பரிமாற சொல்லி கலெக்டர் தலைமையில் எல்லாரும் சாப்பிட்டாங்க. டேய், எந்த ஜாதிக்காரங்க சமைச்சாலும் சாப்பாடு ஒன்று தாண்டா அப்படின்னு கலெக்டர் தலைமையில் எல்லாரும் சாப்பிடவும் ஊர்க்காரங்க அவ்வளோ பேரும் உட்காந்து சாப்பிட்டாங்க. அந்த மாணவர்கள் மனம் திருந்தி இனிமே நாங்கள் இந்த அம்மா சமைச்சாதான் சாப்பிடுவோம்னு சொல்லி ஒரு மணி நேரத்தில் அங்கே நடைபெற இருந்த அந்த ஜாதி பிரச்சனையை தீர்த்த தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பெற்றெடுத்த நம் தளபதி மு க ஸ்டாலின். இன்னைக்கு நீதிபதி சந்துரு அவர்களுடைய தலைமையில் இன்னைக்கு மாணவர்கள் ஜாதி பிரச்சனையில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய பரிந்துரை அடங்கிய ஒரு தொகுப்பை வந்து இன்னைக்கு முதலமைச்சர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதன்படி இன்னைக்கு என்ன முடிவு அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, பள்ளிக்கூடங்களில் இருக்கும் ஜாதி பெயர்கள் எல்லாம் நீக்கப்பட வேண்டும்னா ஆதி திராவிடர் பள்ளி, பிற்பட்டோர் பள்ளி அப்படின்றத எடுத்துட்டு கள்ளர் சீரமைப்பு பள்ளி அப்படின்லாங்கிறத எடுத்துட்டு எல்லாவற்றையும் அரசினர் மேல்நிலை பள்ளின்னு மாத்துங்க. இப்படி ஜாதிக்கு தனித்தனியாக பள்ளிகள் இருக்க வேண்டாம் என்று நீதிபதி சந்துரு இன்னைக்கு பரிந்துரை கொடுத்திருக்காரு. ஒரு ஜாதி சமய பேதமற்ற சமுதாயத்தை தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவிலே உருவாக்குகின்ற ஒரு தலைவர் நம் தளபதியார் மு க ஸ்டாலின் அவர்கள். அவர்கள் நடத்துகின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி தான் இந்த பாராளுமன்றத்திலே நாம் பெற்ற நாற்பதுக்கு நாற்பது என்ற வெற்றி. இந்த வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் விக்கிரவாண்டி தேர்தலில் மட்டுமல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் எங்கள் தளபதி மு க ஸ்டாலின் தான் மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆவார் என்பதற்கு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜாதி சமய பேதமற்ற சமுதாயத்தை உருவாக்குகின்ற அந்த நிலைதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நலத்திட்டங்களும் ஜாதி சமய பேதமற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்க அவர் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய முயற்சிகளும் எங்கள் தளபதியை மீண்டும் வெற்றி பெற வைக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.